அட்வர்டைஸ்மெண்ட் என்ற வார்த்தையிலிருந்து அகர வரிசை முறைப்படி எத்தனை ஜோடிகள் உள்ளன என தேர்ந்தெடுக்கவும். என்ன சார், தமிழ் இலக்கணத்தில் தான் அகர வரிசைன்னு வரும், maths அதாவது கணக்குலையுமே அகர வரிசை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்டு. என்னென்னா ஏபிசிடியை இசட் வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசை எழுதுங்க, இதுதான் அகர வரிசை. அதுவே தலைகீழ் அகர வரிசை அப்படின்னா இஜெட்லேருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு ரிவர்ஸில் எழுதிட வேண்டியதான் இருபத்தாறு வரைக்கும். அப்போ ஏ தான் இருபத்தாறாவது கடைசி நம்பர். சரி, இந்த கணக்கை எப்படி போடலான்றதை பார்ப்போம். அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற வேர்டை எழுதிங்க. நம்ம ஏற்கனவே ஏலேருந்து இஜெட் வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு இருபத்தாறு வரைக்கும் போட்டு வச்சிட்டோம்ல, இதான அகர வரிசை. இந்த நம்பரை அந்த எழுத்துக்கு கீழே என்ன எழுதணும். இப்போ ஏக்கு கீழே ஒன்று, டிக்கு என்ன வந்திருக்கு நாலு, விக்கு என்ன இருபத்தி ரெண்டு, இப்படி எல்லா எழுத்துக்கு கீழேயும் எண் என்னன்றதை எழுதிடுங்க. இந்த நம்பர்லாம் நம்ம எழுதி முடித்ததுக்கப்புறம் இந்த கணக்கை ஃபார்வர்ட் அண்டு ரிவர்ஸ் அப்படின்னு ரெண்டு மெத்தடில் நம்ம போடணும். ஃபஸ்ட்டு ஏவை எடுத்துங்க. ஏக்கு கீழே ஒன்று இருக்குது. அப்புறம் வரிசையாக நம்பரை சொல்லி பாருங்கள். டிக்கு கீழே ரெண்டு தான் வரணும், ஆனால் நாலு இருக்குது. இது மாதிரி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு வரிசையாக சொல்லிட்டே போங்க. எந்த நம்பரும் அதோட இடத்துல இருக்காது. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா விக்கு கீழே மூணு இருக்கணும், ஆனால் இருபத்தி ரெண்டுன்னு இருக்குது. அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஏவுக்கு ஜோடியே இல்லை. டி எடுத்துங்க, டி வந்து நாலு. அடுத்தது வரிசையாக சொல்லி பாருங்கள். வி உள்ள இடத்துல அஞ்சு இருக்கணும், இல்லை. இ உள்ள இடத்துல ஆறு இருக்கணும், இல்லை. ஆர் உள்ள இடத்துல ஏழு இருக்கணும், இல்லை. டி உள்ள இடத்துல எட்டு இருக்கணும், இல்லை. ஐ உள்ள இடத்துல ஒம்பது இருக்கணும், கரெக்டாக இருக்குது. அப்போ டிக்கு ஒரு ஜோடி பொருந்துட்டு ஐ. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒரு நம்பரை எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்த இடம் அதுக்கு அடுத்த இடம்னா அந்த நம்பரை கண்டினியூட்டியாக சொல்லிகிட்டே போயிட்டுருக்கணும். எந்த இடத்துல நம்ம சொல்கிற நம்பர், மனசுக்குள்ளே சொல்கிற நம்பர் அங்கேயும் பொருந்துதோ அதுதான் அந்த நம்பருக்கான ஜோடி. ஏற்கனவே டிஏ எது வரைக்கும் பொருத்தி பார்த்துட்டோம், ஐ வரைக்கும். ஐனா ஒன்பது, அப்போ எஸ்னா பத்து, இ அப்படின்னா பதினொன்று, எம் அப்படின்னா பன்னெண்டு, இ அப்படின்னா பதிமூணு, என் அப்படின்னா பதினாலு. அப்போ என் பதினாலுன்றது கரெக்டாக இருக்குது, பொருந்தது. அப்போ டிக்கு அடுத்த ஜோடி என் பதினாலு. டிக்கு ஐயும் என்னும் செட் ஆகுது அப்படின்றது ஃபார்வர்ட் மெத்தடில் இருக்குது. அதுவே ரிவர்ஸ் மெத்தடில் நான் சொல்கிறேன் பாருங்கள். எம் வந்து பதிமூணுன்னு இருக்குது, இ பதினாலு இருக்கணும், எஸ் பதினஞ்சு இருக்கணும், ஐ பதினாறு இருக்கணும், டி பதினேழு இருக்கணும், ஆர் பதினெட்டு. ஆர் பதினெட்டுன்றது கரெக்டாக இருக்குது. அப்போ நம்பரில் நம்ம ரைட் சைடாக போகாமல் லெஃப்ட் சைடாக போயிட்டுருக்கோம், அதாவது பின்னோக்கி போயிட்டுருக்கோம் ரிவர்ஸ் மெத்தடில். இப்படி இந்த கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து ஜோடிகள் வரும். அதாவது இந்த கணக்கை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. நம்ம மனசால டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி இந்த கணக்கை போட்டுடலாம். இந்த கணக்கில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஒவ்வொரு எழுத்துக்கும் நீங்கள் நம்பர் போட்டு ஒவ்வொரு எழுத்தும் ஃபார்வர்ட்லேயும் ரிவர்ஸ்லேயும் அந்த நம்பரை சொல்லி பார்த்து அந்த நம்பருக்கு ஜோடி இருக்கான்றதை செக் பண்ணி ஒவ்வொரு நம்பருக்கும் எத்தனை ஜோடி இருக்குன்றதை தனித்தனியாக எழுதி மறுபடியும் கூட்டி போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சின்ன வார்த்தையாக வந்துட்டால் உங்களுக்கு ரொம்ப லக்கு, பெரிய வார்த்தையாக வந்தால் கொஞ்சம் நேரம் தான் ஆகும்.